உலக புகழ் நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆவணி மாத மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு முத்தங்கி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு திருக்காட்சி. நாமக்கல் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் எதிரே ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வெட்ட வெளியில் மழை பாராமல் வெயில் பாராமல் இருக்கரம் கூப்பி வணங்கி நிற்கும் 18 அடி ஒற்றை கல்லினாலான உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆவணி மாத வியாழக்கிழமை மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு 1008 வடைமாலை சாற்றப்பட்ட பின் 11 மணிக்கு பட்டாச்சாரியார்கள் நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், ஸ்வர்ணம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்கள் கொண்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரமாக முத்தங்கி கவசம் சாற்றப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு உட்பட பல மாநில, வெளிநாடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர். நாமக்கல் கிராயூர் மாரியம்மன் ஆலய தீர்த்தக்குட ஊர்வலம் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் கிராயூர் அருள்மிகு விநாயகர் அருள்மிகு மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வரும் ஞாயிறன்று காலை 6:15 மணிக்கு விநாயகருக்கும் 7 மணிக்கு மேல் மாரியம்மனுக்கும் மிக விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதற்காக இன்று நாமக்கல் மாவட்ட மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்ட தீர்த்தக்குட ஊர்வலம் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் காவிரி ஆற்றில் புனித நீராடி பின்னர் வரிசையாக தீர்த்த குடங்களை வைத்த பின்னர் கோவில் பூசாரி தீர்த்த குடங்களுக்கு மகா தீபாராதனை காண்பித்த பின்பு பக்தர்கள் தீர்த்த குடங்களை தலையில் சுமந்தவாறு மேளதாள வாத்தியத்துடன் பல்வேறு வீதிகள் வழியாக திருக்கோவிலை வந்தடைந்தனர். வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. நாமக்கல் வையப்ப மலை அடுத்து ஏலூர்பட்டி பண்ணையம்மன் ஆலய ஆவணி தேர் திருவீதி உலா. வையப்ப மலை அடுத்து ஏலூர்பட்டியில் புகழ்வாய்ந்த பண்ணையம்மன் ஆலயம் உள்ளது. இங்கு ஆவணி மாத திருவிழா கடந்த வாரம் துவங்கி தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. நேற்று முன்தினம் இரவு சுவாமிக்கு எல்லை உடைக்கும் நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற்றது. பின் நேற்று மாலை விநாயகப் பெருமான் அருள்மிகு பண்ணையம்மன் தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தனர். பின்னர் திருத்தேரினை பக்தர்கள் வடம் பிடித்தெழுத்தனர். அதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.